நமஸ்காரம். பழங்காலத்து லாஜிக் நியாய சாஸ்திரத்தில் ஒரு வேடிக்கையான குட்டி கதை சொல்லப்படும். ஒரு மகன் தாயிடத்தே தேர்தலில் நிற்கப் போகிறேன், நான் ஜெயித்து நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அதனால் தேர்தலில் நிற்கப் போகிறேன்னு சொன்னான். அவ அம்மா அதை வேண்டாம் என்றாள். பிள்ளை ஏன்னு கேட்டான். நீ தேர்தலில் ஜெயிப்பாய், நேர்மையாக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாய், அப்படி இருந்தால் அது மக்களுக்கே பிடிக்காது, அதனாலே உன்னை அவர்கள் வெறுக்க ஆரம்பிச்சிருவார்கள். சரி வேண்டாம், நல்லது செய்ய வேண்டாம், தீமையே செய்வோம் அப்படின்னு ஆனால் அது கடவுளுக்கு பிடிக்காது, அதனால் அவர் உன்னை வெறுக்க ஆரம்பிப்பார். அதனால் நீ நல்லது செய்தாலும் தப்பு, தீயது செய்தாலும் தப்பு, எதிர்ப்பை தான் சம்பாதிக்கணும், அதனால் தேர்தலில் நீ நிற்கவே வேண்டாம். இது தாயினுடைய உபதேசம். அந்த பிள்ளை அதை அப்படியே திரும்ப சொன்னான். தாயே, நீ ஒரு கோணத்தில் பார்த்தாய், நான் வேறொரு கோணத்தில் பார்க்கிறேன். நீ சொன்னது ஒரு பாதி சரி, நல்லதோ தீயதோ செய்ய வேண்டும், ஆனால் அது இப்படி பார்க்கலாமே, நான் நல்லது செய்தால் அது கடவுளுக்கு பிடிக்கும், அதனால் அவர் என்னை ஏற்றுக்கொள்வார், விருப்பப்படுவார். நீ சொல்கிறபடிக்கு நான் தீமைகள் செய்தால் அது மக்களுக்கே பிடிக்கும், அப்போ அவர்கள் விரும்புவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆக நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் யாராலோ ஏற்றுக்கொள்ளப்படுவேன், அதனால் அதை செய்யத்தான் போகிறேன், தேர்தலில் நிற்பேன்னு சொன்னான். எந்த கோணத்தை வைத்து தாய் சொன்னாலோ அதுக்கு நேர் எதிர்த்தா போலே மகன் சொல்லிவிட்டான். இதுலேருந்து ஒரு பக்கம் லாஜிக் இருக்கட்டும், இது அதனுடைய ஒரு முறை. எதுக்காக அந்த நாள்லேருந்து நல்லது செய்தால் மக்களுக்கு பிடிக்காதல் போகும் என்று ஏன் சொல்கிறார்கள்? நல்லது செய்தால் மக்களுக்கு பிடிக்க வேண்டாமோ? வாஸ்தவம். ஆனால் மக்களுக்கு உடனடி நல்லது எது, நீண்ட காலத்து நல்லது எது நீண்ட காலத்து நல்லது வேணும்னால் கொஞ்சம் உடனடி நல்லதை விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது புரிய வேண்டும். அது புரிந்து விட்டால் தானே நல்லதை ஏற்றுக்கொள்வார்கள். நம்ம யாருமே அப்படித்தானே. ஆனால் அது புரியாத வரைக்கும் எனக்கு என்ன நல்லது நடந்தது, அரசர் எனக்கு என்ன நல்லது செய்தார் என்று தான் புகார் செய்வோம். இதிலே நிறைய செய்கிற அரசர்கள் இருந்திருக்கிறார்கள், எதுவும் செய்யாமல் பெசாமல் இருந்த அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏதானு செய்ய முற்பட்டால் அதுக்கு சிலரை எதிர்த்துத்தான் ஆக வேண்டும், சில குற்றங்களை களைந்து தான் ஆக வேண்டும், களை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்போ தான் நல்லது செய்ய முடியும். அப்போ யாரெல்லாம் களை எடுக்கப்பட்டார்களோ அவர்கள் பேசாமல் இருக்க மாட்டார்கள், சத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். அப்போ ஏதோ ரொம்ப தப்பு தப்பாக நடக்கிறது போல் இருக்கு, அதனால தான் சத்தம் இவ்வளவு கூட இருக்கு அப்படின்னு உலகத்துக்கு தோண ஆரம்பிக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு குறுகிய காலத்தில் நன்மை நடந்ததா தெரியல, அதனால நீண்ட காலத்து நன்மையை என்னால் பார்க்க முடியல, இதில் ஏற்கனவே நான் கொதித்து போயிருக்கிறேன், இதில் எங்கு பார்த்தாலும் ஓஹோ இது தவறாக இருக்குது, அது தவறாக இருக்குது அப்படிங்கிற சத்தம் வரும். என களை எடுக்கப்பட்டவர்கள் செய்வார்கள். அந்த சத்தமும் இப்போ நான் தனி மனுஷனாக பாதிக்கப்பட்டிருக்கிற என் எண்ணமும் சேர்ந்ததுனால் எதுவோ எதுவுமே சரியா இல்லை போல் இருக்கு அப்படின்னு தோணும். இதில் ஒன்றும் பண்ணாத அரசர்னு சொன்னேனே, அவர் பாடு ரொம்ப சௌக்கியம். தீவிரவாதிகளோடு தோழனா இருக்கலாம், லஞ்ச ஊழல் பேர்வழிகளோடு தோழனா இருக்கலாம், ஊடகங்களோடு தோழனா இருக்கலாம், யாரோடும் தோழனா இருக்கலாம். ஏன்னால் யாரையும் எதிர்த்து அவர் எதுவும் செய்ய போறதில்லை. எது நடக்கிறதோ நடந்து கொண்டிருக்கட்டும், நாம் நல்லவனாக இருப்போம். எதையும் வல்லவனா செய்யணுங்கிற தேவையில்லை. இப்படி இருந்துவிட்டால் சத்தமே வராது. ஏன்னா யாரும் விரோதமே இருக்காது, எதிரியே இருக்க மாட்டார்கள், பாதிக்கப்பட்டவர்களே இருக்க மாட்டார்கள். இல்லையே நல்லவர்கள்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்னால் நல்லவர்கள் எப்பவும் ரொம்ப வாயே திறக்க மாட்டார்கள், சத்தமும் வராது. தீயவர்கள் பாதிக்கப்பட்டால்தான் சத்தம் அதிகமாக இருக்கும். நல்லவர்கள் பாதிக்கப்பட்டால் சரி இதையும் ஏற்றுக்கொள்வோம் என்று விட்டு விடுவார்கள். அதனால தான் எப்பவுமே யாருமே நல்லவர்களை பாதிக்கிறத பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தீயவர்களிடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் அப்படி இருக்கிற வரைக்கும் நல்லதே செய்ய முடியாது. அதனால் ஏதும் செய்யாமல் பழகினவருக்கு வம்பே வராது. அப்போ எங்கும் சத்தமே இருக்காது, எல்லாம் ஒழுங்காக இருக்குன்னு மக்கள் நினச்சிப்பார்கள். செய்யும்போது களை எடுக்க வேண்டி வரும், அப்போ சத்தம் கண்டிப்பாக வரும். எல்லாமே தப்பாக இருக்கு போல் இருக்கு என்று மக்கள் நம்ப தொடங்குவார்கள். இது எப்படி உண்மைங்கிறத நம்ம தான் புரிந்து கொள்ள வேண்டும். என்னால் நன்மை செய்து தான் தீர வேண்டும், களை எடுத்துத்தான் ஆக வேண்டும். என்ன பார்க்கலாம்? அப்படி யார் தலைவராக இருந்து அரசராக இருந்து செய்கிறாரோ அவர் தனி மனிதனா, ஒழுக்கமானவர் தானா, தன்னலமற்றவரா, யாருடைய கைப்பாவை கைப்பொம்மையும் இல்லாமல் இருக்கிறாரா, இறைவன் அருள் பெற்றவரா, அவருக்கு தியாக உள்ளம் இருக்கிறதா, எளிமையானவரா, எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் ஒரு லஞ்சமோ ஊழலோ எதுவும் அவர் பேரில் சொல்லப்பட்டதில்லையா, இப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்க வேண்டும். பார்த்து விட்டால் சரி, அப்போ நம் நன்மைக்காக இவர் செய்வார், கொஞ்சம் பொறுத்து கொள்வோம் என்று இருக்க வேண்டும். இப்போ சொன்ன இந்த குணநலன்கள்லாம் இல்லாதவரிடத்தில் அதை நம்பினால் கண்டிப்பாக அவர் நல்லது செய்ய மாட்டார். ஒரு தனி மனிதனாக நல்லவனாக இருந்தால் தானே எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியும். அதனாலே இந்த குட்டி கதை எவ்வளோ வேடிக்கையான கதை பாருங்க. அந்த மகன் சொன்னதும் சரிதான். நல்லது செய்தால் கடவுளுக்கு பிடிக்கும், மக்களுக்கு பிடிக்காதேன்னு தோணும். கடவுளுக்கு பிடித்து விட்டால் அவர் மக்களை பிடிக்க வைத்து விடுவார். ஏன்னா அவருக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிற எண்ணம் கடவுளுக்கு உள்ளது. அதனால் அதை விட்டு கொடுக்காமல் அவர் செய்வார்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.